ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ரயேல் மக்கள் சொல்வார்களாக. ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது, அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள், உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம்மீது புரண்டோடியிருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம்மீது பாய்ந்தோடியிருக்கும். ஆண்டவர் போற்றி போற்றி! எதிரிகளின் பற்களுக்கு அவர் நம்மை இரையாக்கவில்லை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. வேடர் கண்ணியினின்று தப்பி பிழைத்த பறவை போலானோம். கண்ணி அறுந்தது, நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவரவரே. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவரவரே.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, DhinamOruThirupadal நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக தாயாம் திரு அவையானது நமக்கு தியானிக்க கொடுத்த திருப்பாடலானது திருப்பாடல் 124. இந்த திருப்பாடலானது மொத்தம் 8 இறைவாக்கியங்களை கொண்டிருக்கிறது. இந்த திருப்பாடலின் மைய பொருள் என்னவென்றால், ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டும் என்பதை அழகுற சுட்டி காண்பிப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வு ஆண்டவரை சார்ந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது உலக போக்கில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இன்றைய திருப்பாடலின் பல்லவியாக நாம் பாட கேட்டோமே, ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை என்று கூறப்படுகிறது. அப்படியானால் ஆண்டவரின் பெயரை நாம் உச்சரிப்பவர்களாக, அந்த ஆண்டவருக்கு ஏற்ப நாம் வாழ்பவர்களாக இருக்கின்ற பொழுது அவர் நமக்கு துணையாகவும் அரணாகவும் கோட்டையுமாகவும் இருந்து வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வு ஆண்டவரை சார்ந்து வாழாமல் ஆண்டவரை விட்டு நாம் வழிமாறி போகின்ற பொழுது, உலக நாட்டங்களில் நாம் செயல்படுகின்ற பொழுது அந்த உன்னத மகிமையை நாம் உணர்ந்து கொள்ள முடியாமல் போகின்றது. இதைத்தான் ஆமோஸ் இறைவாக்கினர் நூல் அதிகாரம் 5 இறைவாக்கியம் 4 நாம் வாசிக்கின்றோமே, ஆண்டவரை தேடுங்கள் நீங்கள் வாழ்வடைவீர்கள் என்று கூறப்படுகிறது. அதைத்தான் இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை தேடுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை ஆணித்தனமாக எடுத்து சொல்கின்றார். இன்றைய திருப்பாடல் எதை மையப்படுத்துகிறது என்றால், ஆண்டவரை சார்ந்து நாம் வாழ்கின்ற பொழுது எவ்வாறு இருப்போம் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இஸ்ராயல் மக்கள் இன்றைய திருப்பாடல் வழியாக சொல்வது என்னவென்றால், ஆண்டவரை நாங்கள் சார்ந்து வாழாமல் விட்டுவிட்டால் எங்களுடைய வாழ்க்கை மிகவும் துன்பகரமான வாழ்க்கையாக மாறிவிடுமே என்று புலம்புவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்கு திடனளிப்பவராக இருக்கின்றார். அவருடைய பெயரின் மாட்சியை நாம் உணர்ந்து வாழ்கின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக அவர் நமக்கு துணையாக இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, திருத்தூதர் பணிகள் புத்தகம் அதிகாரம் 4 இறைவாக்கியம் 12 நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் இவரது பெயரின்றி எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அப்படியானால் இறை நாமத்தை நாம் அறிக்கையிடுகின்ற பொழுது, அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொள்கின்ற பொழுது, இன்றைய திருப்பாடல் நாம் பாட கேட்டோமே, ஆண்டவர் போற்றி போற்றி, எதிரிகளின் பற்களில் அவர் நமக்கு இரையாக்கவில்லை என்று கூறப்படுவதை நாம் பார்க்கின்றோமே. இறைவன் பல துன்பம் வந்தாலும் நம்மை காக்கக்கூடியவராக இருக்கின்றார். அவரை நாடி செல்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இதைத்தான் 2 தீமோத்தேயு அதிகாரம் 4 இறைவாக்கியம் 16 பவுலடியார் ஆணித்தனமாக சொல்வது என்னவென்றால், எல்லோரும் என்னை விட்டு அகன்றனர், ஆனால் ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். எல்லோரும் என்னை விட்டு அகன்றனர், ஆனால் ஆண்டவர் தான் என்னுடைய பக்கத்திலிருந்து எனக்கு வலுவூட்டினார் என்று கூறப்படுவதை நாம் இறைவார்த்தை வழியாக நாம் பார்க்கின்றோம். பல நேரங்களில் நம்முடைய வாழ்விலும் துன்பம் வரும், வேதனை வரும், சோதனை வரும். ஆனால் இறைவனை நாம் சார்ந்த வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால், எவ்வாறு பவுலடியார் எல்லோரும் என்னை விட்டு அகன்றார்கள், ஆனால் ஆண்டவர் என்னோடு இருந்தார் என்று கூறினாரோ, அதே போல நாமும் வாழ முடியும். ஆனால் பல நேரங்களில் துன்பத்தினால் வேதனையினால் நாம் துவண்டு போகின்ற பொழுது இறைவன் நமக்கு தேற்றுபவராக இருக்கின்றார். இதைத்தான் 1 பேதுரு அதிகாரம் 5 இறைவாக்கியம் 7 நாம் வாசிக்கின்றோம். உங்கள் கவலையெல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. நாம் எல்லாம் நம்முடைய கவலை நிமித்தமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் வாழ்வு பெற வேண்டும், அதுவும் நிலை வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் நமக்காக கவலை கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் இன்றைய திருப்பாடலில் நாம் வாசிக்க கேட்டோமே. வேடன் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம் என்று இஸ்ராயேல் மக்கள் சொல்கின்றார்கள். நாங்கள் பாவ வாழ்க்கை வாழ்ந்தோம், ஆனால் இப்பொழுது இறைவனுடைய அபரிவிதமான அந்த இரக்கத்தின் நிமித்தமாக, அவருடைய பேரன்பின் நிமித்தமாக எங்களுடைய வாழ்வு இப்பொழுது சிறந்தோங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் கடவுளுடைய பேரன்பும் இரக்கமுமாக இருக்கிறது. அந்த பேரன்பையும் இரக்கத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை நாம் சார்ந்து வாழ வேண்டும். இந்த உலக போக்கை நாம் வாழாமல் ஆண்டவரை சார்ந்து வாழ்கின்ற பொழுது இறைவனுடைய அபரிவிதமான ஆசிரை நாம் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் இறைவனுக்கேற்ற வழியில் நாம் அதை மாற்றிக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது உலகை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இன்றைய திருப்பாடல் வழியாக ஆசிரியர் நமக்கு சுட்டி காண்பிப்பது என்னவென்றால், ஆண்டவருக்கு சார்ந்து வாழ்கின்ற பொழுது இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்து நம்மை காக்கக்கூடியவராக இருக்கிறார். துன்பத்திலிருந்து விடுதலை தரக்கூடியவராக இருக்கின்றார். துன்ப வேளையில் நமக்கு உடனிருப்பை தரக்கூடியவராக இருக்கின்றார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், அதற்காக பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். இறைவனுடைய வல்லமை உணர்ந்து கொள்ள, இறைவனுடைய அந்த பேரன்பை உணர்ந்து கொள்ள துன்பங்களையெல்லாம் கடந்து காத்திருக்கக்கூடிய அந்த மனப்பாங்கை நாம் பெறுகின்ற பொழுது இறைவனுடைய ஆசீர் நிரம்ப நம்முடைய வாழ்வில் இருக்கும் என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை சார்ந்து வாழ மன்றாடுவோமா? எங்களை எந்நாளும் நேசித்து வழி நடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த அருமையான இந்த வேளையில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மையே நாங்கள் சார்ந்து வாழக்கூடிய மன பாங்கு எங்களுக்கு தூய ஆவியின் வல்லமையால் கொடுத்து காத்திருள வேண்டுமாய்மே மன்றாடுகிறோம். உலக போக்கில் வாழ்கின்ற பொழுது உம்முடைய பேரன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கின்றோம். எவ்வாறு துன்பத்தின் நிமித்தமாக இஸ்ராயல் மக்கள் புலம்பினார்களோ அதே போலதான் எங்களுடைய வாழ்வும் இருக்கிறது. நாங்கள் உம்மை மட்டுமே சார்ந்து வாழ எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.